பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். சங்கீதம் 41:1 அந்த வேத வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். மன வளர்ச்சி குன்றினவங்க, அந்த பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பெற்றோர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இல்லை? ஆனாலும் இந்த பிள்ளைகளை நேசிக்கிறாங்க, தூக்கி சுமக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடாதான்னு சொல்லி அதுக்குன்னு இருக்கிற வகுப்புகளுக்கெல்லாம் தூக்கி சுமந்து கொண்டு போகிறாங்க. என்னால் அந்த தாய் அந்த தகப்பன் இந்த பிள்ளைகள் மேலே வைத்திருக்கிற அன்பு, இப்படிப்பட்ட பிள்ளைகள் மேலே நாம் கூட அன்பு கூறணும். அவங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்களேன். இன்றைக்கு மன வளர்ச்சி குன்றின பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி அந்த பெற்றோர் சோர்ந்துடக்கூடாது, தைரியப்படுத்துங்கன்னு ஒரு ஜெபம் பண்ணலாம். அந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றினோர் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, அவங்கள வச்சு பராமரிக்கிற இடம் இருக்குது. அங்கே போய் அவங்கள பார்த்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு வரலாம். உங்களால் முடிந்த உதவியை அவங்களுக்கு செய்யலாம். ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். அப்படிப்பட்ட சிறுமைப்பட்ட மக்கள் மேலே சிந்தை, அந்த எண்ணம், ஒரு அன்பு நமக்கு இருந்தாலே நாம் பாக்கியவான்களாம். தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை விடுவிப்பாராம். உங்களுக்கு ஒரு தீங்கு வரும்போது கர்த்தர் இறங்கி வந்து விடுவிப்பாராம். ஏன்னா நீங்க சிறுமைப்பட்டவர்கள் மேலே சிந்தை உள்ளவளா இருக்கிறீங்க. இந்த உலகத்துல சிறுமைப்பட்டு எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்கள குறித்து யோசிங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, முடிந்த உதவி செய்யுங்க. அப்ப ஆண்டவர் உங்க மேல சிந்தனையா இருப்பாரு. உங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது அவரே வந்து விடுவிப்பாராம். எவ்வளவு சந்தோஷமான வார்த்தை இல்லை? இன்றைக்கு அவங்கள நினைச்சு ஒரு ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இந்த உலகத்துல இந்த மன வளர்ச்சி குன்றின பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா, நீங்க தான் அவங்க சிருஷ்டித்தீங்க. ஏதோ ஒரு நோக்கத்தோடு அவங்கள இந்த உலகத்துல சிருஷ்டித்து அனுப்பி இருக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு அவங்களுடைய பெற்றோருக்கு பொறுமை, சாந்தம், அன்பை கற்றுக் கொடுக்க நீர் அதை அனுமதித்திருக்கலாம், எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த குழந்தைகளை அன்பாய் பராமரிக்கிற பெற்றோர் சோர்ந்துடக்கூடாதப்பா. அவங்கள தைரியப்படுத்துங்க, அவங்கள உற்சாகப்படுத்துங்க. தன் குழந்தைகளை தூக்கி சுமக்கிற அந்த தாய் தகப்பனுக்காக ஜெபிக்கிற அவங்கள ஆசீர்வதிங்க. அவங்களுக்கான பள்ளிக்கூடங்களை நடத்துகிற, அவங்களை கவனிக்கிற டீச்சர்மார்களுக்காக துதிக்கிறோம். அவங்கள ஆசீர்வதிங்க, உற்சாகப்படுத்துங்க. அந்த குழந்தைகள் மேல உங்களுடைய கரமைத்து ஆசீர்வதிங்க. சின்ன சின்ன மாற்றத்தை பார்த்து சந்தோஷப்படுறாங்களே இந்த பெற்றோர், அந்த மாற்றத்தை இந்த குழந்தைகளை உண்டாக்குங்கப்பா. அந்த பெற்றோர் சந்தோஷப்படட்டும். ஒரு அற்புதமான மாற்றத்தை காண செய்யுங்க. நாங்களும் இப்படிப்பட்ட சிறுமைப்பட்டவர்கள் மேலே சிந்தையும் அக்கறையும் உள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். அவளுக்கு உதவி செய்ய எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.